தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இன்றைய தினம் நம்முடைய தியானத்திற்காக மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இடறல்கள் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ. இடறல்கள் வருவது அவசியம், ஆனாலும் எந்த மனுஷனால் இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ என்று இயேசு சொல்லுகிறார். நம்ம நம்முடைய ஜீவியம் எப்படி இருக்கணும், நம்ம எப்படி இருக்கணும், மற்றவங்களுக்கு மாதிரியாக இருக்கணும். மற்றவர்கள் நம்மை பார்க்கும்போது நம்மை பார்த்து அவங்க இடறி விழுகிறவர்களாக இருக்கக்கூடாது. அப்படியாக மற்றவர்கள் நம்மை பார்த்து இடறி விழுவார்கள் என்று சொன்னால் நமக்கு ஐயோ என்று இயேசு சொல்லுகிறார். ஆனபடினால் கிறிஸ்தவர்கள் மிக கவனமாக நம்ம இருக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு கிரியைகளும் மற்றவர்களுக்கு மாதிரியாக இருக்கணும். நம்மை பார்க்கும்போது அவர்கள் இவர்களை மாதிரி நாம் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அப்படி ஒரு சாட்சியுள்ள ஜீவியத்தை நம்ம ஜீவிக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படி நம்ம மற்றவர்களுக்கு இடறல் உண்டாக்குகிறவர்களாக இருந்தால் தேவனுடைய கோபத்திற்கு ஆளாகி விடுவோம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இடறல்கள் உண்டாக்குகிறவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் கொண்டு அவனை ஆழ்த்துவது அவனுக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆனபடினால் தேவனுடைய கோபத்திற்கு ஆளாகாதபடிக்கு நம்முடைய கிரியைகளை நாம் காத்து கொள்ள வேண்டும். வேதாகமத்தில் நம்ம பார்க்கிறோம் ஏலியின் குடும்பத்தை பற்றி. ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம், அங்கே ஏலியுடைய குடும்பத்தை பார்க்கிறோம். ஏலி வந்து ஒரு ஊழியக்காரர், ஒரு ஆசாரிய ஊழியம் செய்கிறவர். அவருக்கு இரண்டு குமாரர்கள் இருக்கிறாங்க. அந்த இரண்டு குமாரர்களுமே ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்கள் தான். ஆனாலும் அவருடைய அந்த இரண்டு பிள்ளைகளுடைய கிரியைகள் மற்றவர்களுக்கு இடறலை உண்டாக்கக்கூடியதாக காணப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் பலி செலுத்த வரும்போது அந்த பலியை கெடுக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். இஸ்ரவேல் பெண்கள் ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூடும்போது அந்த பெண்களுக்கு விரோதமாக இவர்கள் கிரியை செய்யக்கூடியவர்களாக காணப்படுகிறார்கள். இப்படி அவர்களுடைய கிரியைகள் எல்லாம் மற்றவர்களை இடறல் அடைய செய்கிறதாக காணப்படுகிறது. இப்படி தேவனுடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாது. இப்படி அவர்களுடைய கிரியைகள் தேவனுக்கு விரோதமாக இருந்தபடியினால் அவர்களுடைய நிலைமை பரிதாபமாக முடிந்தது. பெலிஸ்தியர் யுத்தத்திற்கு வந்தபோது, இஸ்ரவேலருக்கு விரோதமாக யுத்தத்திற்கு வந்தபோது, அந்த யுத்தத்தில் அந்த ஆசாரியன் ஏலி என்ற ஆசாரியருடைய அந்த இரண்டு குமாரர்களும் மாண்டு போனார்கள். தேவன் அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார். ஆனபடினால் நம்முடைய கிரியைகளை நாம் கவனமாக காத்து கொள்ள வேண்டும். ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, தேவன் மேல் விசுவாசம் வைக்கிற மற்றவர்களுக்கு விரோதமாக நம்முடைய கிரியைகள் காணப்படக்கூடாது. நம்ம மற்றவர்களுக்கு மாதிரியாக இருக்கணும். நம்மை பார்க்கும்போது அவர்கள் இடறி விழுந்து போகக்கூடாது. ஆனபடினால் தேவனுடைய பிள்ளைகள் நீங்க கவனமாக இருங்க. தேவன் நமக்கு உதவி செய்வார். தேவனுக்கு பிரியமாக நம்ம ஜீவிக்கணும். நம்மை பார்த்து மற்றவர்களும் தேவனுக்கு பிரியமாக ஜீவிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்தை நீங்க வாஞ்சிக்கணும். தேவன் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்தை தரும்படியாக நம்ம இப்பொழுது ஜெபம் பண்ணலாமா?
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் பார்த்த உம்முடைய வார்த்தையின்படி ஜீவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை பார்த்து மற்றவர்கள் இடறி போய்விடக்கூடாது ஆண்டவரே. எங்களுடைய கிரியைகளை நீர் சீர்படுத்தி தாரும். உமக்கு பிரியமாக ஜீவிக்கணும். உம்முடைய கோபத்திற்கு நாங்கள் உள்ளாகாதபடிக்கு தேவன் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய வருகைக்கு நீர் எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.